உலகத்தில் டாக்டர்ஸ் இருக்காங்க பாருங்க. டாக்டர்கள் கடவுளுக்கு அடுத்த நிலையில் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் வாழும் கடவுள்கள் என்று டாக்டர்களை பாராட்டுவது உண்டு. எங்கள் அம்மா எனக்கு உயிர் பிச்சை போட்டாங்க டாக்டர், நீங்கள் எனக்கு மறு உயிர் கொடுத்துருக்கீங்க, இப்போ நோயிலிருந்து தப்பிச்சவன் சொல்லுவான். எத்தனை தாய்மார்கள் டாக்டர் காலில் விழுந்து இதாயா தெய்வம் என் கொலை விளக்கு என்று காலில் விழுந்து வணங்குவாங்க. அப்போ கடவுள்களாக பார்க்கிற டாக்டர்கள் எவ்வளோ சரியாக இருக்கணும். கொஞ்ச காலமாக அவங்க மேலே ரொம்ப குற்றச்சாட்டு, பொருளே குறியாக மாறிவிட்டார்கள், விற்பனை மயமாகிவிட்டது, மருந்துகளை வேண்டுமென்றே எழுதுகிறார்கள் என்றெல்லாம் சொல்லி இந்த ஸ்கேன் பண்ண சொல்றது, பிளட் டெஸ்ட் பண்ண சொல்றதெல்லாம் தேவையில்லை என்றெல்லாம் கருத்துக்கள் நிலவும். நான் கூட நம்புறதில்லை. நேற்று அல்லது ரெண்டு நாளுக்கு முன்பு விஜய் டிவியில் ஒரு நிகழ்ச்சியை பார்த்த பிறகுதான், அந்த கோபிநாத் நடத்துகிற நிகழ்ச்சியில் பார்த்த பிறகுதான் எனக்கு தெரிஞ்சுது, இந்த பிளட் டெஸ்ட் ஸ்கேன் பண்ணுற நிறுவனத்தில் இருந்து லேபில் இருந்து ரெண்டு பேர் அங்கே பேட்டி கொடுக்குறாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு அவங்க சொன்ன சொல்லலாம். முதல்ல வந்து எட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஸ்கேன் பண்ணுறோம், அதை டெஸ்ட் எடுக்கிறோம்னு சொன்னால் அதில் ஒரு பத்து பர்சன்ட் ஒரு எண்ணூறுரூவா டாக்டர் கமிஷன் போகும். அப்புறம் கொஞ்சம் காலம் கழித்து இருபது பர்சன்ட் ஆக்குனாங்க, அப்புறம் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆக்குனாங்க, பாதிக்கு பாதி எட்டாயிரத்துக்கு நாலாயிரம் கொடுக்கணும். இப்போ எட்டாயிரம் ரூபா செலவில் ஒரு ஸ்கேனோ டெஸ்ட்டோ எடுத்தால் ஆறாயிரம் ரூபாய் அவங்களுக்கு, ரெண்டாயிரம் ரூபாய் எங்களுக்கு. இந்த லேப் நடத்துகிறவங்களுக்கு மிஷின்லாம் வச்சிருக்க எல்லாத்துக்கும் சேர்த்து ரெண்டாயிரம் ரூபா. ஆனால் அதுலேயே ஒரு மார்ஜின் இருக்கும், லாபம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டாயிரம் ரூபாயில மார்ஜின் இருந்தால் பேஷண்ட்ல எட்டாயிரம் ரூபாய் கட்டுறது என்ன நியாயம்? அந்த எட்டாயிரத்துல ஆறாயிரம் ரூபாய் வாங்கிறது என்ன நியாயம்? இதை கேட்டுக்கிட்டே இருக்கும் போது அடுத்த ஒரு ஒடி உண்டை போட்டாங்க பாருங்க. பக்கத்துல இன்னொரு சொன்னாரு, இவங்க எழுதி கொடுக்குற பிளட் டெஸ்ட் எல்லாமே அது பேர் சிங்க் டெஸ்ட் அப்படின்னாரு. சிங்க் டெஸ்டா? என்ன சிங்க் டெஸ்ட்? ரத்தத்தை கொடுத்து விடுவாங்க, அந்த ரத்தத்தை நாங்கள் அப்படியே பாத்ரூம் சிங்கில் ஊற்றிடணும். பாத்ரூம் சிங்கில் ஊற்றி விட்டு ஃப்ளஷ் பண்ணி அதை தள்ளிட்டு அவங்க சொல்கிற ரிசல்ட் எழுதி கொடுக்கணும், அவ்வளோதான். அவங்க டிஃபால்ட்டாக ரிசல்ட் கொடுத்துருப்பாங்க, இந்த ரிசல்ட்டை கொடுங்க, அந்த ரிசல்ட்டை எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு இந்த ரத்தத்தை தூர வச்சிட வேண்டியதான் அப்படிங்கிறான். இதை வந்து ஓப்பனில் வெட்ட வழியில் மீடியாவில் அவங்க பேசுகிறாங்க. நான் என்ன தைரியத்தில் சொல்கிறேன்னா, அது கிளிப்பிங் இருக்கு நம்ம கையில் இருக்குது. இப்போ டிவியில் வந்து இப்படி இவர்கள் பேசுகிற அளவிற்கு நடக்குமானால் இந்த நாட்டில் என்ன நியாயம் இருக்கிறது? யாரை நம்பி இருக்கிறோமோ உயிரை, நம் உயிரை உடலை நம்பி அவங்கள்ட்ட ஒப்படைக்கிறோம். யாரு தைரியமாக வைத்த அறிய கட் பண்ணியா, என் கையை வெட்டியா, ஆப்ரேஷன் பண்ணியா என்று கூட நம்ம தைரியமாக படுத்திருக்க முடியாது. என்ன ஊசி போடுறாங்கன்னு தெரியாது, என்ன மருந்து போடுறாங்கன்னு தெரியாது. ஆனால் நம்பி தானே போகிறோம். அவர்களுக்கு பணமே குறி என்று சொன்னால் இந்த உலகத்தில் மனுஷன் எத்தனை வருஷங்க வாழ போகிறான்? அளவுக்கு மீறி பணம் சேர்த்து என்ன செய்ய பத்து பைசா கொண்டு போக முடியாது. அப்போ எல்லாமே கமர்ஷியல், வியாபாரம் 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 ஆயிட்டுனா மருத்துவ தொழில் வியாபாரம் ஆகக்கூடாது. மருத்துவர் கேட்குற கூலியை, மருத்துவர் கேட்குற ஃபீஸை, அது ஃபீஸ் இல்லை, அது காணிக்கை மாதிரி யாராவது மறுப்பாங்களா? டாக்டர் காசு கேட்டால் கொடுப்பா யாராவது யோசிப்பானா? அப்படி தானே கடவுளுக்கு நிகராக வச்சிருக்கிறோம். அவங்களுக்கு ஏன் இப்படி பொருளாசை? இது எல்லோரையும் குறிப்பிடாது.